சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம், நட்பும் தயையும் கொடையும் பிறவிக் குணம். பழக பழக பழக்கம் வந்துவிடும். ஆனால் பிறவிக் குணத்தை மாற்ற முடியாது. வரைய வரைய சித்திரமும் கைப்பழக்கம் ஆகிவிடும். பேச பேச செந்தமிழும் பழக்கமாகிவிடும். திரும்ப திரும்ப நினைத்தால் கற்றது மனதில் பதிந்துவிடும். நல்லொழுக்கத்தை திரும்ப திரும்ப கடைபிடித்தால் அதுவும் பழக்கமாகிவிடும். ஆனால் நல்லவர் நட்பு, இரக்க குணம், கொடை பண்பு ஆகியவை பிறவியிலேயே பதிந்திருந்தால்தான் வரும் என்கிறது இந்த வெண்பா. அப்படி மரபின் வழி இவை அனைத்தும் பெற்று உயிர் நேயத்தோடு இன்று பலரின் வெளிச்சமாய் ஒளிர்பவர் ஓம்ஸ் பா தியாகராஜன் அவர்கள். நம் இனத்தின் மதிப்புமிகு அடையாளம் அவர். நம் இந்திய சமுதாயத்தின் மீது அவர் கொண்டிருக்கும் அக்கறையை அவருடன் நெருங்கி பழகியவர்கள் நன்கு அறிவார்கள். பொதுவெளியில் ஒரு சமூக சேவகராக அவ்வப்போது வரும் செய்திகளின் வழி பலர் தெரிந்திருக்கக்கூடும். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு மனிதருக்கு ஆறுதலாய், ஏதோ ஒரு குடும்பத்திற்கு வெளிச்சமாய், ஏதோ ஒரு பள்ளிக்கோ அல்லது ஆலயத்திற்கோ செவி சாய்ப்பவராய் அன்றாடம் கருணையை சுரந்து கொண்டிருக்கிறார். நியாயமான கோரிக்கையுடன் வரும் எந்த விண்ணப்பமும் இங்கே செவிசாய்க்கப்படுகிறது. அவர் செய்த சேவைகளின் பட்டியலை வெளியிட்டால் அவருக்கே அது மலைப்பாகத்தான் இருக்கும். ஆனால் எத்தனையோ செய்திகளில் இவ்வளவு பெரிய சேவையாக இருக்கிறதே, நான் அதை பிரசுரிக்கலாமா என அவரிடம் கேட்டிருக்கிறேன். அதெல்லாம் வேண்டாம் என்று செல்ல கோபத்தோடு அவர் அதை மறுத்திருக்கிறார். அவருடன் அதிகம் பயணிப்பவன் என்பதால் அவரின் சேவைகளை மற்றவர் சொல்லி கேட்கையில் மனம் நெகிழ்கிறேன். ஒரு நாள் அவருடன் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். திடீரென அவரது கார் ஒரு பள்ளி வளாகத்துக்குள் நுழைகிறது. ஷாலாம் பகுதிக்கு உட்பட்ட ஒரு இடம், குறுகலான பாதையை கொண்ட ஒரு தமிழ் பள்ளி அது. எனக்கு எந்த விவரமும் தெரியாது. அது விடுமுறை நாள். பள்ளியில் புதிதாக மண்டபம் கட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. ஐயா அவர்கள் காரை விட்டு இறங்கினார். விறுவிறுவென நடந்தார். உள்ளே வேலை செய்து கொண்டிருப்பவர்களிடம் வேலை குறித்து கேட்டறிகிறார். ஓர் இடத்தை பார்வையிடுகிறார். மாணவர்களின் நலனை மனதில் நிறுத்தி, இது குழந்தைகள் நடமாடும் போது பாதிப்பை ஏற்படுத்தும், இப்படி செய்யாதீர்கள், உடனே மாற்றி அமைத்து விடுங்கள் என்று அங்கு வேலை செய்கிறவரிடம் கூறுகிறார். பின்னர் பெரிய பெரிய குழாய்களை எடுத்து பார்த்து அதன் தரத்தை உறுதி செய்கிறார். நான் வியந்து பார்க்கிறேன். மிக பிரம்மாண்டமாய் அங்கே ஒரு மண்டபம் உருவாகிக் கொண்டிருக்கிறது. இச்சேவை அப்பள்ளியைத் தவிர நிச்சயம் எவருக்கும் தெரியப் போவதில்லை. அதை ஐயாவும் விரும்புவதில்லை. இப்படி எண்ணற்ற சம்பவங்களில் அவருடன் பயணிக்கிறேன். எல்லாவற்றிலும் அவரின் சேவையே நம்மை ஆட்கொள்கிறது.
நம் சமூகம் என்றில்லாமல் மனித நேயம் பாராது எல்லா தரப்பிற்கும் தொடர்கிறது இவரது உதவி. தமிழ் மலாய் பள்ளிகள் என்று இவர் கட்டி கொடுத்துள்ள பள்ளி மண்டபங்களில் மட்டுமே 18 என்கிறது எனக்கு வந்த செய்தி. ஏன் இப்படி பறந்து பறந்து மக்களுக்காக பாடுபட வேண்டும்? சொந்தமாய் உழைத்து கஷ்டப்பட்டு உழைப்பால் உயர்ந்தவர். பணத்தின் அருமை அவருக்கு தெரியும். இருந்தாலும் தன் உழைப்பின் பெரும் பகுதியை ஏன் இப்படி அள்ளி இறைக்க வேண்டும்? எத்தனையோ அரசியல் தலைவர்கள், தொழிலதிபர்கள் தாங்கள் சம்பாதித்த பணத்தை ஆடம்பரமாய் உல்லாசமாய் அனுபவித்து கழிக்கிறார்கள். இவர் மட்டும் ஏன் மக்களோடு மக்களாய் அமர்ந்து தேநீர் சாப்பிட்டுக் கொண்டு இயல்பாய் வாழ்வை கழிக்க வேண்டும்? அதுதான் பிறவியின் அற்புதம். அதைத்தான் மேற்கண்ட வெண்பா சொல்கிறது. பிறவியிலேயே இந்த இரக்க குணம் பதிந்திருக்கும் புண்ணியம் பெற்றவர்கள்தான் இதை செய்ய முடியும். அவர் பிறவி புண்ணியர். அதனால்தான் இறை அருளால் தொடர்ந்து விரிகிறது அவரது கருணை. கல்வியில் சிறந்து விளங்கும் பிள்ளைகளுக்கு தங்கப்பதக்கம், பல்கலைக்கழகம், பள்ளி, கல்லூரி விழாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வ செயல்களுக்காக தொடர்ந்து உதவும் அவரது அக்கறை என வற்றாது சுரக்கும் இந்த கருணையின் நாயகன்தான் நம் காலத்திற்கான தீபம். அவரது கருணையை அணையாமல் பாதுகாத்து தொடர்ந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கும் வெளிச்சமாக்குவதே நமது கடமையாக இருக்க வேண்டும். அந்த உன்னதருக்கு இன்று பிறந்த நாள். வாழ்த்தி வணங்குவோம் அவரை.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.